Hello viewers, welcome to Biruntha Tailor. எங்களோட வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்த உடனே ஆல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் எங்களோட வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, மிஷினில் எப்படி ப்ளவுஸுக்கு ஊக்கு வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நான் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம ஐப்பட்டிக்கு நேராக மார்க் பண்ணிக்கலாம். ஒரு பீஸ் ஏற்கனவே அடித்து தச்சு வச்சுருக்கேன், நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க. இப்போ அப்படியே மேலே வச்சு இன்னொரு பீஸ் மேலே வச்சு ஒரு குண்டூசி அளவுக்கு ஹோல்ஸ் விட்டு தச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், தச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அந்த ஹோல்ஸ் நம்ம ஊக்கு போடுறதுக்கு அப்படியே அந்த ஹோல்ஸ் கிடைக்காது. தச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நான் ஒரு குண்டூசி அந்த ஹோல்ஸ்க்கு நேராக ஒரு குண்டூசி குத்தி அப்படியே பாருங்கள் ஊக்கு வந்து போட்டுக்கிறேன். இப்போ வந்து அந்த நம்ம அந்த ஊக்கை வந்து நீக்கவோ எடுக்கவோ தேவையில்ல, எந்த சிரமமும் இல்லாமல் தான் இருக்கும், ஈஸியாக இருக்கும். இது ஆல்ரெடி ஹோல்ஸ் விட்டுருக்கோம், அதுக்கு நிறைய குண்டூசி வச்சு நம்மளுக்கு அந்த ஹோல்ஸ் தெரியறதுக்காக தான் பாருங்கள் கரெக்டாக போட்டு அப்படியே திருப்பிக்கலாம், ஈஸியாக இருக்கும். கரெக்டாக நான் தச்சிருக்கேன், உங்களுக்கு தெரியுதான்னு சொல்லுங்கள். அதுக்கு நேராக தான் குண்டூசி விடுறேன். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்கன்னு நான் பார்க்குறேன். நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணால் தான் எனக்கு எப்படி மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் வீடியோஸ் உங்களுக்கு நான் போடுற வீடியோஸ் எல்லாமே வரும். ஓகே பாருங்கள், லாஸ்ட்டு லாஸ்ட்டு ஹூக் போடுறேன் பாருங்கள். எல்லாமே எனக்கு அந்த ஊசி வச்சு வச்சு போட்ட பாருங்கள், ஊசி இறக்குன உடனே நல்லா ஹோல்ஸ் தெரியுது. அப்படியே நீங்கள் நீங்கள் அந்த கொக்கி நீக்கலாம் வேண்டாம், அப்படியே எடுத்து வச்சு அழுத்தினா போதும், ஈஸியாக வந்துடும். இப்போ துணியை மடித்து வச்சு ஃபஸ்ட்டு பாருங்கள் ஊக்கு பாரு, ஃபஸ்ட்டு தையல் ஒன்று அடிச்சுக்கிறேன். ஊக்கு ஒட்டி ஒரு தையல் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் மடித்து அடிச்சுக்கிறேன். ஓகே, அவ்வளோதான். பாய் வீவர்ஸ், எப்படி இருக்குது சொல்லுங்கள்.